அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். உம்மஹாத்துல் மோமினீன் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில் உள்ளார்கள். அவர்கள் உள்ளமெல்லாம் தமது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை நினைத்து உருகியது. தமது அருமை கணவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் வேலையில் தன்னை அர்ப்பணித்து இரவும் பகலும் அதே கவலையில் பல இன்னல்கள் எதிர்ப்புகள் மத்தியில் போராடி வருகிறார்கள். இந்நிலையில் எனக்கு பிறகு ஃபாத்திமாவை நன்கு வளர்ப்பவர்கள் யார்? காரணம், ஃபாத்திமா பெண் குழந்தையாயிற்றே, அதுவும் சின்னஞ்சிறுமியாயிற்றே என்ற கவலை உள்ளத்தில் உறைந்திருந்தது. தனது அருமை திருமகளாரை அருகில் அழைத்தார்கள். வழிந்தோடும் கண்ணீர் துளிகளோடு அன்னையாரிடம் ஃபாத்திமா அலி அவர்கள் வந்தார்கள். உடனே மகளை கட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். எனது அருமை மகளே, உன்னை அல்லாஹ்வின் பாதுகாவல் விட்டுச் செல்கிறேன் என்று 3 முறை கூறியதோடு கலிமா சொல்லி வஃபாத்தானார்கள். கத்தீஜா அலி அவர்கள் இறக்கும்போது 3 நாட்களாக பட்டினியாக இருந்துள்ளார்கள். அவர்களின் சட்டையில் பல ஒட்டுக்கள் போடப்பட்டிருந்தது. ஹிரா குகையில் வகியை வாங்கி வந்து ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று அருமை கணவர் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது 7 போர்வை ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து திருநபியின் பொன்மேனியை போர்த்திய கத்தீஜா அலி அவர்கள் அவர்களின் மரண நேரத்தில் உடலை சரிவர போர்த்த ஒரு முழுமையான போர்வை அப்போது வீட்டில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மடியில்தான் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களின் கடைசி பயணத்தை முடித்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். கண்மணி நபியின் கண்ணீர் துளிகள் கத்தீஜா அலி அவர்களின் கன்னங்களில் தெறித்து விழுந்தது. மரணப்படுக்கையில் இருந்த கத்தீஜா அலி அவர்கள் நபியினை பார்த்து, எனது ஆருயிரே, ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்டபோது, என் அருமை மனைவியே, உங்களுக்கு கஃன் துணி வாங்க கூட என்னிடம் பணம் இல்லை என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 25 வயது முதல் 50 வயது வரை ஒரே வாழ்க்கை துணைவியாக வாழ்ந்த இந்த உம்மஹாத்துல் முஃமினீன் கத்தீஜா அலி அவர்கள் அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்கள். அவ்வளவு வறுமையின் கோரப்பிடியில் உயிர் துறந்தார்கள். கத்தீஜா அலி அவர்களின் தூய உடலை கஃன் செய்யும் போது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கத்தீஜா, நீ உன் பொருள் அனைத்தையும் என்னிடம் தந்தாய், நான் உனக்கு கஃன் கூட விலைக்கு வாங்க முடியாத நிலையில் இருக்கிறேன். அல்லாஹ் உம்மை பொருந்திக் கொள்வானாக, நானும் உம்மை பொருந்திக் கொண்டேன் என்றார்கள். தங்கம் வெள்ளியை செங்கல் கற்களை போல் அள்ளி அள்ளி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தார்கள். மனைவியாக மட்டுமில்லை, மந்திரியாகவும் இருந்தார்கள். கணவன் துயரமாக வரும்போது அன்பாக வரவேற்கும் முறையை கியாமத் நாள் வரை வரக்கூடிய பெண்களுக்கு கத்தீஜா ரலியல்லாஹு அவர்கள்தான் கற்றுக் கொடுத்தார்கள்.
என் உடலில் உள்ள தோலை உரித்து எடுத்து பாதணி செய்து தீனுக்காக நீங்கள் அலைந்து பாடுபடுங்கள் என்று தனது சக்கராத் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கூறினார்கள். அருமை தாயின் மரணத்தால் வீட்டுக் குழந்தைகள் வீறிட்டு அழுதார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் கதறி கதறி அழுதார்கள். கத்தீஜா அலி அவர்களை நல்லடக்கம் செய்துவிட்டு திரும்பிய அருமை தந்தையாரை நோக்கி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், எனது அருமை தந்தையே, இப்பொழுது எனது தாய் எங்கே இருக்கிறார்கள்? அருமை மகளின் மழலை பேச்சு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உருக வைத்தது. எனது அருமை கண்ணே, அல்லாஹ்வின் ரஹ்மத் உம்மீது பொழியட்டும். இப்பொழுது உமது ஆருயிர் அன்னையார் தங்கத்தால் உருவாக்கப்பட்ட அழகான மிக பெரிய வீட்டில் இருக்கிறார்கள். அந்த வீடு எங்கு இருக்கின்றது தெரியுமா? மரியம் ஆசியா இரண்டு பேர்களின் வீடுகளுக்கு நடுவில் இருக்கிறது என்று அருமை மகளாருக்கு ஆறுதலும் சுப செய்தியும் சொன்ன பிறகுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அமைதியானார்கள். அதன்பின் தனது அருமை மகளை கட்டியணைத்து, இன்றிலிருந்து உனது தாயும் நானே, தந்தையும் நானே என்று கூறினார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, தாயை இழந்த சிறுமி ஃபாத்திமா கத்தீஜா அலியின் தவக்குலின் வலிமையால் அல்லாஹ்வின் பாதுகாவலில் ஆனார்கள். அல்லாஹ்வின் தூதரின் பொறுப்பில் பாதுகாப்பில் வாழும் பெருமையை பெற்றார்கள். எனது தாய் எங்கே என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், அதனால் ஃபாத்திமா அலி அவர்களின் உள்ளம் நிம்மதி பெற்றது. இது ஈமானின் உறுதியை காட்டுகிறது. என் தாய் வாழும் வீட்டை காட்டுங்கள் என்று அடம் பிடிக்கவில்லை. என் தந்தை சொன்னால் உண்மைதான் என்று அசைக்க முடியாத ஈமானின் உறுதி சிறு வயதிலேயே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உள்ளத்தில்.